Hello friends, welcome to Priyaraj Lifestyle. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முருங்கைக்கீரை கடையல் தான் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, இதுக்கு தேவையான அளவு உப்பு, இது கூடவே அரை ஸ்பூன் பெருங்காயம், அரை ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து மூடி போட்டு மூடி வேக வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம கீரையை நல்லா இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்துருச்சு. இது கூட இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். கீரை வேகிறதுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும், வெயிட் பண்ணலாம். இப்போ கீரையை சேர்த்துட்டு கரண்டியோட கைப்பிடியை நல்லா இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டு ஒரு நிமிஷத்துக்கு கீரையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு மேலே வேகக்கூடாது, கீரையோட கலர் மாறிடும். சீக்கிரமாகவே இந்த கீரை வெந்துடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கல்ச்சட்டியில் இதை மாற்றிக்கலாம். தண்ணி மட்டும் தனியாக எடுத்து வச்சிடலாம். அந்த தண்ணி வந்து கீரையை கடைஞ்சிட்டு அதிலே ஊற்றிக்கலாம். அதில் தான் நிறைய சத்து இருக்குது. இப்போ கீரையை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிறேன். கீரையை மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கடைஞ்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே 5-6 மிளகாவை நல்லா இந்த மாதிரி கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா செவந்து வந்ததும் அந்த கீரையோடு சேர்த்து மறுபடியும் கடைஞ்சி விட்டுக்கலாம். மிளகாய் எல்லாமே நல்லா மசிச்சு விட்டு கடைஞ்சி விட்டுக்குங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்குங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டு கடைஞ்சி எடுத்துக்குங்க. இப்போ நம்ம கீரை வேக வச்சு தண்ணியை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. ஒரு தாளிப்பு, அதே தாளிப்பு கரண்டியை வச்சு எண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கடுகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இந்த தாளிப்பை அது கூட கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதனுடைய டீட்டெயில் வீடியோ நம்ம சேனலில் கீழவே பின் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். Thank you friends.